மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் 14 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.
வணக்கம். இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா, அன்னைக்கே ஒரு தீர்க்கதரிசி எழுதி வச்சிருக்கான். அண்ணாமலை தம்பி இங்கு ஆட வந்தாண்டா, தளபதி அவன் கானா பாட்டு பாட வந்தான். அந்த வரிகளுக்கு இணங்க அண்ணாமலை தம்பியா ஒருத்தர் தளபதி கிட்ட போயிருக்காரு. அதாவது விஜய் தலைவராக இருந்து கொடூரமாக ஒரு வெறியாக ஒரு வேகமாக வழி நடத்தும் ஒரு தற்குறிய, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் புதிதாக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் களத்தில் இறங்கியிருக்காருயா அருண்ராஜ் அவர்கள். இல்லைங்க தெரியல, அவர் ஃபஸ்ட் டைம் இல்லை, இப்போ தானே ஃபஸ்ட் டைம், இப்போ தான் ஒரு வீடியோ தானே இன்டர்வியூ கொடுத்துக்கிறாரு. போக போக பேர் ஞாபகம் வந்துக்கிறோம். வருண் அருண்குமார் அருண்ராஜ் IAS அவரா, அருண்ராஜ் முன்னாள் IRS அதிகாரி, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக களம் இறங்கியிருக்கிறாரு. களத்தில் இறங்கியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாங்க எல்லாரும், பிஜேபிக்கு ஒரு அண்ணாமலை எப்படியோ தற்குறி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு அருண்ராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்றுக்கலையே, நான் ஏற்றுக்கவே மாட்டேனே. ஏன்? உலகத்தில் எத்தனை பேர் பிறந்தாலும் எத்தனை பேர் அரசியலில் குதிச்சாலும் எங்கள் அண்ணாமலை அண்ணன் ஈக்குவலுக்கு யாராவது ஒரு ஆள் வர முடியுமா? முன்னாள் IPS அதிகாரி, எப்பேற்பட்ட அறிவாளி, அறிவை மட்டுமே பயன்படுத்தி வாழ்கிற ஒரு மனுஷன் தன்னைத்தானே சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டார். எத்தனை அடி?
சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க போறேன். சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன்.
6 அடி. முன்னாள் IPS அதிகாரி தன்னைத்தானே 6 வாட்டி சவுக்கில் அடிச்சுக்கின ஒரு ஒரு அதிசயம் எங்கேயா நடக்கும்? இங்கே தான் நடக்கும். IPS அதிகாரியை கூட்டின்னு வந்து சாட்டையில் அடிச்சுக்க, சவுக்கில் அடிச்சுக்க, அது என்ன அடி? சும்மா உடம்பு சும்மா தலை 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 அப்படி ஒரு நெய்யாக இதுவாகி கொழுன்னுங்கிற உடம்பு, ஒரு IPS அதிகாரியோட இரும்பு உடம்புல சாட்டை எடுத்து அடி என்ன அடிச்சு, கழுத்தில் அடி, வயிற்றுல அடி, காலில் அடி, அங்கே அடி, எவ்வளோ அடியெல்லாம் வாங்கி. அது மட்டுமா, IPS அதிகாரி அறிவியல் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் படித்தவர், நல்லா படிப்பில் தேர்ந்தவர். என்ன சொன்னார் தெரியுமா?
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன், நான் செருப்பு போட மாட்டேன்.
திமுகவை ஆட்சியை விட்டு தூக்குற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு சவால் விட்டார். என்ன நினச்சி தெரியுமா? அவரே பதவி விட்டு தூக்கிட்டாங்க படுபாய் பசங்க. அவரை யார் மிஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்ன வாழ்க்கை, சவுக்கு எடுத்து அடிச்சுக்கின்னு செருப்பு போட மாட்டேன்னு வெறும் கண்டென்ட்டாக கொட்டினா என் மனுஷன். வாந்தி வர்ற மாதிரி கண்டென்ட்டாக வந்துட்டே இருந்துச்சு. இப்போ அவர் இல்லாமல் ஒரு ட்ரையாக இருக்கே வாழ்க்கை.
I miss you. அது மட்டுமா, விரதம் இருக்க போறேன்னாரு. மனுஷன் ராக்கெட்டு கண்டுபிடிச்சி எங்கெங்கேயோ போகிறான். அந்த காலகட்டத்திலையும் பழச மறக்கக்கூடாது. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி நான் விரதம் இருந்து ஆட்சியை கலைப்பேன். என்ன அறிவு!
நாளையிலிருந்து 48 நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன். நாளையிலிருந்து 48 நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன்.
கட்சிக்காக ஓடா உழைச்ச மனுஷன் சாட்டை எடுத்து தன்னைத்தானே அடிச்சுக்கினாரு, விரதம் இருந்தார், செருப்பு போட மாட்டேன்னு சவால் விட்டாரு. கட்சிக்கு வந்த புதுசுல திமுக எதிராக ஆதாரத்தோட வரேன்னு போனவர் இப்போ அவரே போயிட்டார். எங்கே போயிட்டார்? பதவியை விட்டு போயிட்டார். வருவார், ஒரு நாள் வருவார். எப்போ வருவார் அது யாருக்கும் தெரியாது. வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரவே மாட்டார். மிஸ் பண்ணுறார். இப்போ அவர் எங்கே போயிருக்காருன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, முருகன் கிட்ட முறையிட போயிருக்காரு.
முருகபெருமான்ட்ட முறையிட போறேன். முருகபெருமான்ட்ட முறையிட போறேன்.
முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி முருகன் கிட்ட முறையிட போயிருக்காரு. எனக்கு வருத்தம்பா, எனக்கு வருத்தம். அண்ணா அண்ணாமலை இல்லாத ஒரு அரசியல் களம் அது களமா இல்லை, கண்ணீர் குளம். அவர் இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருக்குது. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி போனா என்ன, முன்னாள் IRS அதிகாரி களத்தில் இறங்கியிருக்காரு, ஃப்ரெஷ்ஷு. இவர் வேற.
Mind blowing,
முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சாட்டை எடுத்து அடிச்சுக்கினாரு, விரதம் இருந்தார், முருகன்ட்டு போய் முறையிட்டாரு, செருப்பு போட மாட்டேன்னு சவால் விட்டார். அவர் அப்படி இருக்க, இவர் ஒருவேளை சாட்டைக்கு பதிலாக பழுக்குன கம்பி எடுத்து முதல்ல தெரியல, ஒருவேளை முள் வச்ச செருப்பு, அவர் செருப்பை போட மாட்டேன்னு முள் வச்ச செருப்பு போட்டு விரதங்கிறதான் அப்படி ஏதாவது சொல்லுவார், தெரியல. காத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அவர் ஃபோட்டோவில் பார்த்தீங்கனாலே நெத்தியில் சும்மா திருநூறு அருமையாகுது, நல்ல மனுஷன், பக்தியான ஆள் பொழுகுது. அதனால் இதில் எதிர்பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா விஜய் என்ன சொன்னார்?
சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது.
ஜாதியும் மதத்தையும் கொஞ்சம் தள்ளி வைங்க. நான் அப்பவே சொன்னேன், எங்கே தள்ளி வைக்கணும்? மூக்கிலேருந்து தள்ளி நெத்தியில் வைக்கணும். அவரு கொஞ்சம் கடவுள் பக்தர்ப்பா, நீங்கள் அப்பெல்லாம் பேசக்கூடாது. I love Modiji, I love Amit Shahji, அந்த மாதிரி அவரும் I love கடவுள் மனிதன்.
mind blowing.
இவர் யாருன்னா பேசிக்காக இவங்க ஃபேமிலி வந்து
நான் பேசிக்கலாக நாங்கள் விவசாய குடும்பத்துலேருந்து வந்ததுனால,
விவசாய குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ விவசாய குடும்பம்னா அவங்க அப்பா விவசாயியாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
அம்மா வந்து அங்கே சேலம் சாரதா காலேஜில் இருக்க கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடியாக இருந்து ரிட்டையர் ஆனாங்க. அப்பா வந்து இன்ஜினியராக இருந்தார். அம்மா வந்து அங்கே சேலம் சாரதா காலேஜில் இருக்க கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடியாக இருந்து ரிட்டையர் ஆனாங்க. அப்பா வந்து இன்ஜினியராக இருந்தார்.
அம்மா காலேஜில் கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடி, அப்பா இன்ஜினியர். ஆனால் அவங்க
நான் பேசிக்கலாக நாங்கள் விவசாய குடும்பத்துலேருந்து வந்ததுனால,
விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவங்க. இந்த குடும்பத்தில் அம்மா அப்பா புள்ள எல்லாருமே ஹெச்ஓடி, இன்ஜினியரு, IRS அதிகாரி. ஆனால் விவசாய குடும்பம். குடும்பம்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. தாத்தாக்கு தாத்தா விவசாயி தானே. ஏப்பா எல்லாரும் விவசாயி தானேப்பா, நானே விவசாயி தான், கேமராவுக்கு பின்னாடி இருக்கிற விவசாயி தான், எப்போ டோனியே விவசாயி தானே, விவசாய குடும்பம் தான் எல்லாம் வந்துக்கிறாங்க, மனித இனமே விவசாயி தானே, அந்த ஒரு கருத்து இல்லை. ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட்டு
நான் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் என்ன சொல்கிறேன்
generation degree holder நான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் அந்த மாதிரி ஒன்று சொல்ல வந்தார், ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஒன்று சொல்ல வந்தார். அது இல்லை. ஏன்னா அவர் வந்து தற்குறி தமிழக வெற்றி கழகத்தின் இது கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஏதோ சொல்ல வந்தார், டிகிரி ஹோல்டரு இது அதுன்னு, இல்லை விவசாயி அந்த மாதிரி சொல்லலை. ஆனால் ஏதோ சொல்ல வந்தார் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன். ஆக்சுவலாக அவங்க வந்து
நீங்கள் பின்புலம்லாம் எதுவுமே கிடையாது. நான் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன்.
ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்க. ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ் கிடையாது, லோயர் மிடில் கிளாஸ்லாம் இல்லை, அப்பர் மிடில் கிளாஸ். ஆனால் விவசாய குடும்பம், அப்பர் மிடில் கிளாஸ் ஏழை விவசாய குடும்பம். அம்மா கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடி, அப்பா இன்ஜினியர், இவர் டாக்டரு ப்ளஸ் IRS அதிகாரி. ஆனால் விவசாய குடும்பம், ஒரு அப்பர் மிடில் கிளாஸ். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். வாயை திறந்தால் அருமையான வார்த்தைகள், உண்மைகள், என்ன அருமை, பக்காவான ஆளியா. எங்கள் அண்ணா அண்ணாமலை ஈக்குவலாக யாரும் வர முடியாது.
Mind blowing.
முதல்ல நடிகர் விஜய முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜ் எதுக்கு பார்க்க போனான்னா ஒரு பர்சனலாகவோ ஒரு இதுவாகவோ பார்க்க போறாரு, தனிப்பட்ட இதில் போய் பார்க்குறாரு. பார்த்தா எப்படி இருந்துச்சுன்னா,
பட் போயிட்டு உண்மையிலே it was mind blowing.
இப்போ மைண்ட் ப்ளோயிங்ப்பா, மைண்டு இதுவாக ப்ளோ ஆயிருக்கு மைண்டு, அந்த மாதிரி இருந்திருக்காரு. எதனால மைண்டு ப்ளோயிங் ஆயிருக்குன்னா,
ரொம்ப ஹம்பிளாக இருந்தார். அவ்வளோ பெரிய ஸ்டாருங்கிற துளி கூட ஈகோவும் இல்லை. நாங்கள் ஒரு 7 பேர் போயிருந்தோம். எல்லாத்தோடய ரொம்ப இயல்பாக பேசினாரு.
சிம்பிள் ஹம்பிள், துளி கூட ஈகோ இல்லைப்பா, இயல்பாக பேசினார். ஏன்னா மற்றவங்களாம் இயல்பை மீறி பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு ஒருத்தன் வரும்போது ஈகோட வெளில போட அப்படிதான் சொல்ல முடியுமா? இல்லை ஏன்டா வந்து எங்கள் வீட்டுக்கு கேட்க முடியுமா? எல்லாருமே இயல்பாக தானே பேசுவாங்க. எனக்கு புரியலையே. இது எல்லாரும் யாரை பார்த்தாலும், எந்த நடிகரை பார்த்தாலும் ஐயோ அவருக்கு ஈகோவே இல்லைப்பா, அவர் ரொம்ப இயல்பாக பேசினார். யாருக்கு தான் ஈகோ இருக்கும்? ஈகோனா என்ன? இப்போ ஒரு ஆடியன்ஸில் புதுசாக ஒருத்தன் பார்க்க வரப்ப ஏய் எதுக்குடா வந்தேன் கிடப்பேன் அப்படி சொல்லுவாங்களா? ஈகோனா நான் தான் கற்று என்ன ஈகோ எனக்கு புரியலையே. யார் பார்க்க வந்தாலும் மனுஷன் மனுஷன் மாதிரி தானே பேசுவான். அவர் பேசுறதுக்கு தான் இந்த மாதிரி இயல்பாக பேசினாரப்பா, அதனால Mind blowing பா, முடியல.
Mind blowing.
எதெல்லாம் பாராட்ட வேண்டியதாகுது. ஒரு மனுஷன் பேசுறது கூட இயல்பாக பேசியிருக்காரு அவர். ஏன்னா விஜய் இப்போ மக்களுக்கு தெரியும், ஏ விஜய் இயல்பாக பேசினாரா, நான் கூட இயல்பு இல்லாமல் மூக்கில் காதில் பேசுறதுன்னு நினச்சேன். என்ன இது விட்டா சொல்லுங்க, விஜய் வாயில பேசினாருங்கன்னு.
Mind blowing.
அப்போ வந்து இயல்பாக பேசி ஒரு மாதிரி இருந்தார். இப்போ எப்படி இருக்காருன்னா,
அப்ப இருந்ததை விட இன்னும் பண்பட்ட மனிதராக மாறி இருக்கார். அப்ப இருந்ததை விட இன்னும் பண்பட்ட மனிதராக மாறி இருக்கார்.
அப்போ இருந்ததை விட இன்னும் பண்பட்டு இருக்காராம். அப்போ எப்படி இருந்தாரு?
பேசிக்கிட்டு இருக்கோம். சைலன்ஸ்!
என்ன இயல்பு, என்ன பண்பு! இப்படி இருந்த மனுஷன் இப்போ வந்து அப்படியே பேசாமல் ஆயிட்டாரு. இல்லை, எப்படி பேசிது ப்ரெஸ் மீட்டில்? இதான் என் பண்பு, இதான் என் இயல்பு. இதை பார்த்து தான் அவருக்கு Mind blowing ஆயிருக்கு.
Mind blowing.
என்ன பேச்சு இதுக்கு! என் தலைவன் சிம்பு, அவன் தலைவன் அவன் தான். அவர் எப்படி பேசினார் ப்ரெஸ் மீட்டில்?
ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம். நான் சொல்ல வர்றது என்னன்னா,
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு பண்புனா இதான் என் பண்பு, மனுஷனை இவர் தான் என் மனுஷன். இந்த மாதிரி இருக்கணும் ப்ரெஸ் மீட்னா. இதுதான்யா மிஸ் பண்ணிட்டோம், எப்பேற்பட்ட மனுஷனை மிஸ் பண்ணிட்டோம். தக் லைஃப்னு ஒரு படம், கொடுமை. எப்பேற்பட்ட மனுஷனை சின்னி ஜெயந்த் கடத்தின்னு போகிறாருயா காரில். இவ்வளோ பெரிய ஹீரோ நிலைமை எப்படி ஆயிடுச்சு. வேணாம், இப்போ வந்து இதுக்கு வருவோம், இயல்புக்கு வருவோம். பண்பட்டு இருக்கார். யார் சொல்கிறாருன்னா முன்னாள் IRS அதிகாரி சொல்லியிருக்காரு, விஜய் வந்து இப்போ பண்பட்டு இருக்காரு.
Mind blowing.
நடிகர் விஜய்க்கு அப்போவே மக்கள் மேலே ஒரு சமூகம் மேலே ஒரு பொறுப்பு இருந்திருக்கு, ஒரு பாசம் இருந்திருக்கு. முன்னாள் IRS அதிகாரி சொல்கிறார்,
பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு சமூகம் மீது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
சமூகம் மீது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அந்த இன்ட்ரெஸ்ட் அவர் எப்படி காமிச்சார்னா,
பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அவர் ரசிகர்கள் மூலமா பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
இலவச
இலவச வந்து விஜய்
வந்து ரசிகர் மூலியமா நிறைய இலவச வந்து வந்து இலவச வந்து வாங்க,
விஜய் விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிற பல ஸ்கீம்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
விஜய் விலையில்லா விருந்தகம் அப்படிங்கிற பல ஸ்கீம், விஜய் விலையில்லா விருந்தகம் மாதிரி அந்த மாதிரி ஒரு கோடி ஸ்கீமுப்பா ஸ்கீமு. விஜய் விலையில்லா விருந்தகமா? விலையில்லா மடிக்கணினி கேள்விப்பட்டிருக்கிறேன், விலையில்லா தொலைக்காட்சி கேள்விப்பட்டிருக்கேன். விஜய் விலையில்லா விருந்தகம், மருந்தகம் கூட இல்லை, விருந்தகம். அந்த மாதிரி பல ஸ்கீமு அவர் அப்போவே பண்ணிட்டு இருந்தார். இவர் தான் அப்பத்துலேருந்தே ஃபாலோ பண்ணுறாரு. IRS அதிகாரியாக இருக்கும்போதே அதெல்லாம் உத்து நோக்குறாரு. விஜய் விலையில்லா விருந்தகம் நல்லா இருக்குது, மக்களுக்கு நிறைய ஸ்கீம். அதனால தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஏன்னா அப்பத்துலேருந்தே அவருக்கு ஒரு இது.
Mind blowing.
இவர்கிட்ட அந்த நெறியாளர் கேட்குறாரு, 10 மாதம் தான் ஆகுது எலெக்ஷனுக்கு, ஆட்சியை மாற்ற போகிறேன்றீங்க, என்னென்னமோ பண்ண போகிறேன்றீங்க, தலைவரை காணாமே, தலைவர் எங்கே? அதுக்கு அவர் பதில்,
ஷூட்டிங் அந்த வந்து ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. அது முடிய போது கண்டிப்பா உங்க எதிர்பார்ப்பு வந்து
ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறாருங்க, ஷூட்டில் பிஸியாக இருக்கார், மக்கள் பிரச்சனையாக முக்கியம், ஷூட்டிங் அது வரணும்ல, 10 மாதம் இருந்தானே 10 நாளாக இருந்தானே, ஷூட்டு கமிட்மெண்ட்டு அது ரொம்ப முக்கியம், அரசியலாக முக்கியம், ஷூட் முடிச்சுட்டு வருவார்.
Mind blowing.
அந்த நெறியாளர் என்ன கேட்டார்னா, எலெக்ஷன் வருது, எப்போ களத்தில் இறங்கி வேலை செய்வார், மக்கள் பணி எப்போ செய்வார், மக்களுக்கான பிரச்சனை எப்படி பேசுவார், எப்போ பேசுவார்னு கேட்டார். அதுக்கு அவர் பதில்,
நீங்க இன்னும் தலைவர் அவர்களை இன்னும் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பா அது நடக்கும். நீங்க இன்னும் தலைவர் அவர்களை இன்னும் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பா அது நடக்கும்.
தலைவர் அவர்களை இன்னும் நிறையா பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்பா என்ன ஆசை, மக்களுக்கு ஆசை, பார்க்கணும்னு ஆசை. அவரை பார்த்தாலே எல்லாமே சரியாயிடும். அவர் பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை இல்லை, ஆசைப்படுறீங்க. இப்படிதான் ஆயிடுச்சு நிலைமை. அவரை பார்க்கறதே ஆசை, பார்த்துட்டா போதும் பா, கடவுளை பார்த்த மாதிரி அவரை பார்க்கறது அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு IRS அதிகாரி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், கம்முன்னு கேளுங்க.
Mind blowing.
நெறியாளர் கேட்குறாரு, அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சிருச்சு, அதை நீங்கள் வந்து எதிர்த்து பேசுவீங்களா, எதிர்ப்பீங்களா? திமுக பயங்கரமாக எதிர்க்கிறீங்களே, அதை பற்றி பேச மாட்டீங்களே, பிஜேபி வந்து அதிமுகவை பிளவுபடுத்துதுன்னு அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி கேட்பாரு. அதுக்கு ஆகச்சிறந்த பதில் சொல்லுரு.
பேசிக்கலா பார்த்தீங்கன்னா ஒரு உலக அளவில் இந்தியாவோட பெருமைனா என்ன சொல்லுவீங்க? இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஒரு பெருமைனா இந்தியா ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி. டெமோக்ரஸினா டெமோக்ரஸியை வந்து எலெக்ஷன் மட்டுமே டெமோக்ரஸி இல்லை, அந்த டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க, எலெக்ஷன் கமிஷன், ஜுடிஷியரி, அப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாம். இவங்க எல்லாருமே வந்து ஒரு இண்டிபெண்டா செயல்பட்டாதான் அந்த டெமோக்ரஸிங்கிறது முழுமையா இருக்கும். அன்பார்ச்சுனேட்லி வந்து டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அதை முழுமையா சுதந்திரமா இல்லை, அதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டும் இல்ல, இந்தியாங்கிறது ஒரு நிலப்பரப்பு மட்டும் இல்லை, it's idea, idea of இந்தியான்னு சொல்லுவாங்க, ஒரு கருத்தியல். இங்க வந்து டைவர்ஸ் கம்யூனிட்டி, டைவர்ஸ் லாங்குவேஜ் பேசுறவங்க எல்லாரும் இருக்கிற ஒரு கூட்டு குடும்பம் இது. இங்க வந்து இந்த ஒரு நாடு ஒரு கல்வி முறை, ஒரு நாடு ஒரு தேர்தல், ஒரு நாடு ஒரு மொழி, இந்த ஒரு நாடு ஒரு மதம், இந்த மாதிரி கருத்தியல் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அச்சுறுத்தலா தான் அந்த.
சூப்பர் ஆளு. எங்க ஆளுல அவரு, தமிழக வெற்றி கழகத்தின் ஆளு. யாராவது எங்க ஆள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஒரு இடத்துல கூட பிஜேபி அதிமுக அவங்கள பற்றி ஒன்றும் சொல்ல, பேரே வராது. திமுக வரும், ஏன்னா அவங்க வந்து இவங்க இல்லை, பிஜேபி அதிமுக வந்து அவங்க இல்லை, எவங்க தெரியலையே. ஒரு இடத்துல கூட ஒரு வார்த்தை கூட இல்லையே. தப்பு பண்ணுறாங்க, சேர்ந்துருக்கக்கூடாது, அவங்க மக்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, அவங்க வந்து தப்பான கூட்டணி, இது மக்கள் விரோத கூட்டணி இல்லை, மக்கள் ஆதரவு கூட்டணி இல்லை, நல்லவங்க கெட்டவங்க எதாவது சொல்லணும்ல. அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. யார் சொல்லிக்கிறா? அவருக்குள்ள அவரே சொல்லிக்கினார். புதுசு இல்லை, எப்படி சொல்ல முடியும்? சொல்ல மாட்டார். திமுக சொல்லுவார், ஆனால் பிஜேபி அதிமுக எதுவும் சொல்ல மாட்டார். ஊழல் கட்சியா
நாங்க வந்து நீங்க அப்படியே மாத்தி கேக்குறீங்க. திமுக தான் இப்போ வந்து பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிருக்காங்க.
திமுக பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு. அதே எப்படி சொல்றீங்க? திமுக எங்ககிட்ட சரண்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதாவது நீங்களும் பிஜேபின்னு ஒன்றும் சொல்ல வரல. நீங்கள் பெரிய கட்சியில் ஆஹா ஓகோ கட்சியில் IRS அதிகாரிலாம் களத்தில் இறங்கியிருக்கிறீங்களே, அதுக்கு நீங்கள் அப்படியே சொல்லியிருக்கலாம், எங்ககிட்டயே சரண்டர் ஆயிட்டாங்க. ஏன்னா என்ன அனுப்பிச்சது நானே தான், அவரே அவர் தான் வந்தார், அவர் யாரும் அனுப்பலை, அவர் யாரும் இயக்கலை. திமுக வந்து பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிடுச்சுப்பா. ஏன்னா இப்படி தானே இருக்கிறாங்க, கூட்டணி அவங்க தானே வச்சுட்டாங்க, திமுக தானே வச்சுக்கிறாங்க. யார் கூட்டணி வச்சா யார் சரண்டர்னு சொல்றது? அப்பா என்ன ஒர்க்கு. விஸ்வாசி, தாவேக்காக்கு விஸ்வாசி. ஏன் சரண்டர் ஆனாங்கன்னா
நம்ம இங்க தவறு பண்ணணும்னா வச்சுங்க, அந்த கேள்வி நம்ம கேட்கக்கூடிய பொசிஷன் நம்ம இருக்க மாட்டோம், நம்ம போய் சரண்டர் தான் ஆகணும். இப்ப நம்ம சைட்ல இங்க இவ்வளவு ஊழல் இருக்கிறப்ப எப்படி போய் கேட்க முடியும்?
ஊழல் பண்ணுறதுனால தான் எதிர்த்து பேச முடியல, சரண்டர் ஆயிட்டாங்க. என்ன ஊழல்? முன்னாள் IRS அதிகாரி தானே, என்ன ஊழல் சொல்லுங்க? அது என்னதான்டா ஊழல்? அப்பத்துலேருந்து ஊழல் ஊழல் ஊழல்னு என்ன ஊழல், என்ன வழக்கு, யார் தண்டனை வாங்கினா? ஓ, 2G அதை தான் சொல்ல வரீங்களா? முன்னாள் IRS அதிகாரி 2G ஊழலை, அது ஊழல் இல்லை, நீங்கள் கிளப்பி விட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்க ஆளு தெரில, அது வந்து கிளப்பி விட்டது அந்த வழக்கை லெஜெண்டு தலைவன் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு வந்தார். வெளியே வந்து அந்த வழக்கை பற்றி புக்கே எழுதிக்கிறார் மனுஷன். முன்னாள் IRS அதிகாரி தானே, அதை படிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் என்னதான் அந்த புக்கில் இருக்குன்னு. சும்மா ஊழல் ஊழல் ஊழல்னு எத்தனை நாளைக்கு தான் எனக்கே போர் அடிச்சு போச்சு. அது என்ன ஊழல்? ஒரு ஊழல் சொல்லுங்கள், ஒன்றுத்துக்கும் இல்லை. யாராவது கேட்டால் ஊழல் தெரியுமான்றாங்க, நானும் தேடி பார்த்துனுக்குறேன், ஊழல் தள்ள வெறும் தெரியுது.
Mind blowing.
2011 எப்படி எலெக்ஷன் நடக்கலாம், பிரசிடென்ஷியல் எலெக்ஷனாக எப்படி மாற்றலாம், எந்த மாதிரி எலெக்ஷன் நடந்தால் நாட்டுக்கு நல்லது மக்களுக்கு நல்லதுன்னு அப்போ ஒரு ஐடியா வச்சுருந்தாரு. அதை இப்போ சொல்கிறாரு. என்ன ஐடியா கேளுங்களேன். IRS அதிகாரின்னு அதிகாரி தான். அந்த ஐடியாவை பார்த்தீங்கன்னா அப்படியே சிலுத்துக்கிட்டான், அப்படியே சிலுக்கா மாட்டேன் நான்.
எலெக்ஷன் டு ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன் தனியாக நடக்கும், சிஎம் எலெக்ஷன் தனியாக நடக்கும். சிஎம்க்கு தனியாக மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எங்க தவெக தலைவர் வேணுமா இல்லை ஸ்டாலின் வேணுமா அப்படின்னு அது மட்டும் தான் எலெக்ஷன் நடக்கும்.
ஸ்ட்ரெயிட்டாக ஐயா ஸ்டாலினா இல்லை ஐயா விஜயா, அவங்க ரெண்டு பேரும் நிற்பாங்க. நீங்கள் வந்து சிஎம் ஸ்டேட்டாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா எங்களில் எப்படி எம்எல்ஏ ஜெயிக்க போகிறது இல்லை, அதனால் நாங்கள் என்ன பண்ண முடியும், எம்எல்ஏ ஜெயிச்சா தானே சிஎம் ஆக முடியும். அது நடக்காது, கேண்டிடேட்டே இருக்கிறாங்களா தெரில, அதில் எங்கேருந்து ஜெயிச்சு நாங்கள் அது அப்புறம் அதுக்கு என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரெயிட்டாக வாங்க பார்த்துக்கலாம் இல்லை ஐயா ஸ்டாலினா ஐயா விஜயா, அதான ஐடியா. என்ன ஐடியா? அவர் அதுக்கு ஒரு விளக்கம் வச்சிருக்காரு, அதுக்காகலாம் இல்லை அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, நிற்க வைக்கிறது கூட ஆள் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை, அவங்க ஜெயிச்சிருவாங்க. 234 தொகுதியிலையும் அவங்க தான். என்னது தெரில, அது அதெல்லாம் தெரில, அது என்னவோ நடக்கும். அதுக்கு ஒரு விளக்கு வச்சுக்கிறாரு. ஏன் ரெண்டு பேர் சிஎம் எலெக்ஷன் ஏன் தனியாக நடத்தணும்னா,
நம்ம போடுற ஓட்டுக்கும் அந்த ஆட்சிக்கும் வந்து ஒரு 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 டைரக்ட் லிங்க் இல்லை, ஒரு டைரக்ட் லிங்க் இல்லை.
போடுற ஓட்டுக்கும் ஆட்சிக்கும் டைரக்ட் லிங்க் இல்லை. நீங்கள் ஓட்டு போடுறது அந்த கீழே போயிடுது, எங்கேயோ போயிடுது, தண்ணியோட கரைஞ்சி போகுது. ஆட்சிக்கு அதுக்கு லிங்க் இல்லை. நீங்கள் போட்டு ஜெயிக்க வச்ச ஆட்சி ஆள்றாங்க, லிங்கே இல்லைங்க. ஓட்டுக்கும் ஆட்சிக்கும் டைரக்ட் லிங்க் இல்லை. நம்ம ஓட்டு போடுறோம்னு நினச்சினுக்கிறோம், நம்ம வந்து கனவு காண்றோம், அப்படி தான் இருக்குது. ஓட்டுக்கும் ஆட்சிக்கும் டைரக்ட் லிங்க் இல்லை. முன்னாள் IRS அதிகாரி, தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போடுற ஓட்டுக்கும் ஆட்சிக்கும் இப்போ வந்து டைரக்ட் லிங்க் இல்லை, இன்டைரக்டாக லிங்க்கு சொல்லுவார். இந்த ஐடியா அதுக்காக மட்டும் இல்லை,
இப்போ ஓட்டுக்கு காசு கொடுத்து தானே இப்போ இது நடக்குதா இல்லையா? எல்லாத்துக்குமே தெரியும், ஓப்பன் சீக்ரெட் தான். இப்போ அந்த மணியோட இன்ஃப்ளூயன்ஸ், மணியோட வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இருந்தா
காசு கொடுக்குறாங்கல்ல அதை தடுக்கலாம். ஏன்னா காசு கொடுத்து அவங்க ஜெயிக்கிறாங்க, அதை தடுக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சிஎம் எலெக்ஷன். அப்போ காசு கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொடுக்குறவங்க சிஎம் எலெக்ஷன் வச்சா மட்டும் கொடுக்க மாட்டாங்க. சிஎம் எலெக்ஷனா காசும் கொடுக்க மாட்டோம், போ எம்எல்ஏக்கு தான் கொடுப்போம். அந்த மாதிரி தான் இருக்குது.
என்ன சொல்றது?
மகாராஷ்டிரா என்ன நடந்தது? மகாராஷ்டிரா என்ன நடந்தது?
மகாராஷ்டிரால என்ன நடந்தது? என்ன நடந்தது?
யூனியன் அவங்க யூனிவர்சிட்டி ஐ மீன் ஏஜென்சிஸை வச்சு இது பண்ணி எம்எல்ஏக்கு விலைக்கு வாங்கி
எம்எல்ஏ வேலைக்கு வாங்கிட்டாங்க. யாரு யாரு?
யூனியன் அவங்க யூனிவர்சிட்டி ஐ மீன் ஏஜென்சிஸை வச்சு இது பண்ணி
கட்சி பேரே வரலையே. மகாராஷ்டிரால யார் எம்எல்ஏ வேலைக்கு வாங்கினா அது சொல்ல மாட்டார். முத நாளைக்கு துரோகம் பண்ண முடியுமா? நான் என்ன சொல்லிக்கினேன், அவர் முன்னாள் IRS அதிகாரி, நேர்மையாக இருப்பார். மகாராஷ்டிராவில் எம்எல்ஏ விலைக்கு வாங்கிட்டாங்க யாருன்னு சொல்ல மாட்டார். விலைக்கு வாங்கிட்டாருன்னு மட்டும் சொல்லுவார். யாருன்னா திமுக. இங்கேருந்து மகாராஷ்டிரா போய் எம்எல்ஏ எல்லாம் விலைக்கு வாங்கிட்டாங்க. அப்படிதான் இருக்குது. யார் விலைக்கு வாங்கினா பேரை சொல்லுங்க, வராது. நாக்கு இது பண்ணால் அதாவது என்ன பண்ணாலும் பேர் வராது. ஏன்னா நாகரிகம் கருதி பேர் சொல்லலை. முன்னாள் IRS அதிகாரி, பண்பட்டவர், நாகரிகமான மனுஷன், பேர் சொல்ல மாட்டார். யாரோ வாங்கியிருக்கிறாங்கப்பா வெளிநாட்டுக்காரங்க வந்து, எப்பேற்பட்ட வேலை பாருங்க. இது வந்து எப்படின்னா ஐயா மோடிக்கு பொருந்துமா, இந்தியா லெவலில் பொருந்துமா?
மாநில அளவில் வேணா இதை ட்ரை பண்ணலாம். மாநில அளவில் வேணா இதை ட்ரை பண்ணலாம்.
ஸ்டேட் லெவல் மட்டும்தான். இந்தியா லெவலில் போயிட்டா அப்புறம் முதலாளி கோச்சுப்பார், எங்கள் முதலாளி என்கிட்ட கோச்சுப்பார். இவர் கிடையாது. இவர் வந்து அதை இந்தியா லெவலில் யோசிக்கல, ஸ்டேட் லெவல் தான். இந்தியா லெவலில் போனால் அப்புறம் என்ன ஆகுது? State level. ஏன்னா இவங்க ஸ்டேட் கட்சி தானே.
Mind blowing.
அப்போ நெறியாளர் ஒன்று கேட்குறாரு, இந்த மாதிரி சிஎம் எலெக்ஷன் தனியாக ஒன்று வச்சா இவர் எம்எல்ஏ இல்லாமல் ஜெயிச்சிருவார், அப்போ அவர் சர்வாதிகாரியாக மாறிடுவார். அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அதுக்கு ஒரு பதில்.
பட் ஆக்சுவலாக நடக்கிறது இங்கே சர்வாதிகார ஆட்சி மாதிரி தானே இருக்கு. ஆக்சுவலாக நடக்கிறது இங்கே சர்வாதிகார ஆட்சி மாதிரி தானே இருக்கு.
இப்போ சர்வாதிகாரம்னா எதை வச்சு சொல்கிறாருன்னா, அவருக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, கேளுங்களேன், அப்படியே பதறி போடுவீங்க. சர்வாதிகாரம்னா அதுதான். அந்த நிகழ்ச்சி வச்சு தான் ஒரு சர்வாதிகாரம்ன்றார். தமிழ்நாட்டில் சர்வாதிகாரம்.
என்னோட மாமனார் அங்க ஊர்ல 2 போலீஸ் ஆஃபீஸர் அனுப்பிச்சு விசாரிச்சிருக்காங்க.
ஓ.
இது மிரட்டுற துணியில இருந்தது.
மாமனாரை விசாரிச்சாங்களா? ஐயோ, சர்வாதிகாரமாச்சு அது. மாமனாரை யாராவது விசாரிக்கலாமா? அதுதான் சர்வாதிகாரம். என்ன விசாரிக்கிறது மாமனாரையா? என்ன சர்வாதிகாரம்? என்னன்னு விசாரிச்சாங்க?
யார் இவரு? அவங்க நல்லா தெரியும் எனக்கு வந்து எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, மிரட்டும் துணியில அவங்க கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இதை எப்படி கேட்பீங்க? இது என்னன்னு சொல்லுவீங்க? இது மட்டும் இது எனக்கு பர்சனலாக நடந்தது.
ம்.
எல்லாம் சர்வாதிகாரத்தோட உச்சம். யார் இவர், என்ன பண்றாரு, எங்க இருக்கிறாரு அப்படின்னு மிரட்டுற தோணியில கேட்டுக்கிறாங்க. சர்வாதிகாரத்தோட உச்சங்க. என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில் சர்வாதிகாரம்? ஒருத்தர் போய் அவங்க மாமனார்கிட்ட அவர் யாரு, எங்க இருக்கிறாரு, என்ன பண்றாரு கேட்கலாமா? அது சர்வாதிகாரங்க. என்ன சர்வாதிகாரம்? அதுவும் மிரட்டுற தோணியில் கேட்கக்கூடாது. அவர் சார் அவர் எங்க இருக்காரு சிரிச்சுக்கிட்டே கேட்கணும். யார் எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு கேட்டுக்கிறாங்க. அது மிரட்டுறதான், அது சர்வாதிகாரமா? தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் சர்வாதிகாரத்தை நமக்கு விளக்கி சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிது அவரை. வேற லெவலு ஆள் பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கிறாரு. அவரை பார்த்தாலே ஒரு இது ஞான திருஷ்டி தெரியுது, நம்மளை பார்த்தா ஒளி வட்டம் தெரியுது. அவர்கிட்ட அந்த ஒரு அரசியல் ஞானமும் அரசியல் தெளிவும் இருக்குது. தமிழ்நாட்டில் நடக்கிறது சர்வாதிகாரம்.
சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பிளான், அந்த சிஎம் எலெக்ஷனில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து
இந்த சிஸ்டமோட அது இன்னொரு டிராபேக்.
ஒரு டிராபேக்கு. அது டிராபேக் சும்மா எழுதியிருக்காரு. அதை ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க. அவர் ஏதோ ஆசைக்கு எழுதியிருக்கிறாரு, சிஎம் எலெக்ஷன்லாம் வைக்கணும், அப்படி வச்சா நம்ம ஆளுங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு ஒரு ஆசையை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுக்கு இப்படி ஒரு கேள்வியை கேட்டு ஒரு IRS அதிகாரியை என்ன பாடுபடுத்துறீங்க? இதெல்லாம் நியாயமா? இப்படிலாம் கேள்வி கேட்கறது? கேள்வி கேட்காதீங்க, பதில் வராது. ஏதாவது கேட்டிங்கன்னா சர்வாதிகாரன்றாங்க. அப்புறம் கேள்வியை கேட்குறீங்க, சர்வாதிகாரம் எங்கே நடக்குது? இங்கே தான் நடக்குது. மேலே எங்கள் ஐயா மோடி ஐயாலாம் அப்படி ஞான திருஷ்டி, அமைதி, இப்படி என்ன ஒரு புனிதமான ஒரு ஆட்சியை கொடுக்குறாரு. I love Modiji, I love Amit Shahji, அது அவருக்கே தெரியும், உங்களுக்கு தெரியும்.
Mind blowing.
முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜுக்கு தமிழக போலீஸ் மேலே ஒரு மரியாதை போயிடுச்சுங்க. அவர் இப்போ அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தார், இப்போ அவர் போயிட்டு இருக்குது.
தமிழ்நாடு போலீஸ்னு ஒரு தனி மரியாதை எப்பவுமே இருந்தது. ஆனால் அது இப்போ இருக்கானா அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை.
முன்னாடி இருந்துச்சு, இப்போ போயிடுச்சு. மரியாதை அதெல்லாம் போயிடுச்சுங்க இப்போ. ஏன்னா
போலீஸ் சீஸ் பண்ண மொபைல் ஃபோனில் இருந்த ஒரு ஆடியோ ஃபைல்ஸ் இல்லை இமேஜ் ஃபைல்ஸ் வெளியே வர முடியுமா?
யார் ஃபோனு, என்ன ஆடியோ, என்ன ஃபோட்டோ, ஏதோ ஒரு ஃபோட்டோ, ஏதோ ஒரு ஆடியோ இருந்தால் தான் நான் சும்மா கிளப்பி விடுவோம். தமிழ்நாடு காவல்துறை இதெல்லாம் பார்க்குதா இல்லையான்னு தெரியல. என்னன்னே சொல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஆடியோ லீக் பண்ணிட்டீங்களா, என்னென்னமோ நடக்குதுப்பா. அதனால் அவருக்கு மரியாதை போயிடுச்சு அவங்க மேலே. என்ன ஆடியோலாம் தெரிலப்பா, என்ன ஆடியோ என்ன ஒன்றும் புரியல.
சீஸ் பண்ண மொபைல் ஃபோனில் இருக்கிற ஆடியோ ஃபைல்ஸ் எப்படி வெளியில் வருது? எப்படி வந்து வெளிப்படையாக ஒரு திமுக ஐடி விங்க வந்து எப்படி ஷேர் பண்ணுறாங்க?
என்ன லீக் பண்ணாங்க, என்ன ஷேர் ஆச்சு, யார் எவர், ஒன்றும் இல்லை. சும்மா அடிச்சு விடு, ஏதாவது பேச வேண்டியதானே. முன்னாள் IRS அதிகாரி அவர் சொன்னால் தப்பாக இருக்குமா, கரெக்டாக இருக்கும். ஏதோ லீக் ஆச்சு, ஐடிவிக்கு ஷேர் பண்ணிட்டாங்க, அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் சொல்ல மாட்டார் என்ன லீக் ஆச்சு, யார் லீக் பண்ணால், எதை பற்றி அதெல்லாம் சொல்ல மாட்டார். லீக் ஆச்சு, அவங்க ஷேர் பண்ணிட்டாங்கப்பா. அதனால் வந்து மரியாதை போச்சு அவருக்கு காவல்துறை மேலே. எனக்கு இவர் மேலே பயங்கரமாக மரியாதை வந்துச்சு. அப்பா என்ன மனுஷன், மரியாதை ஒரு உச்சத்தில் இருக்கிறான். இவரை பார்த்தாலே அப்படி கும்பிடணும் போல இருக்குது, அவ்வளோ மரியாதை வந்துச்சு. முன்னாள் IRS அதிகாரி, இனிமேல் நானும் IRS இதுவாக போகிறேன், அவர் மாதிரி படிக்க போகிறேன்.
எனக்கு உண்மையிலுமே புரியல வந்து உண்மை இந்த சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்லையான்னு தெரியல.
உண்மையிலே எனக்கு ஒன்றும் புரியல, நிஜமாக புரியல. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அந்த கட்சியிலேருந்து பேசினா எப்படி புரியும்? அதுக்கு ஒரு அறிவு வேணும். பின்ன தற்கொலையாக இருக்கக்கூடாது. அதில் புரியணும். அதுக்கு வந்து உங்களுக்கு பயங்கரமான அறிவு வேணும். இல்லைன்னா உங்களுக்கு புரியாது. என்ன பேசுகிறாங்கன்னு புரியாது, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியாது, யார் பின்னாடி இருந்து இயக்குறான்றது கூட உங்களுக்கு தெரியாது. ஏன்னா யாரும் இயக்கலை, அவங்களா இயங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஏங்கி ஏங்கி ஒரு மாதிரி இயங்குது வாழ்க்கை. ஒன்றும் புரியல.
ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.